அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதம் வந்து பிறந்திருக்குங்க. கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னாலே விசேஷமான மாதங்களில் ஒன்றாக திகழக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கார்த்திகை மாதத்தில் முப்பத்தி மூணு வருடத்திற்கு பிறகு கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது வந்து ஜோதிட ரீதியாக ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா கார்த்திகை மாதத்தில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அந்த மாற்றம் அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஒரு விதமான மாற்றத்தை அது கொண்டு வரும். அந்த வகையில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொண்டு வரப்போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா, பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா, என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழக்கூடும் அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் திடீர் அதிரடி மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய உத்தியோகம், தொழில், வியாபாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஓரளவுக்கு வந்து சாதகமான நிலைகள் உண்டாகவும் வாய்ப்புகள் இருக்குங்க. கடந்த காலத்தை காட்டிலும் இக்காலம் உங்களுக்கு மிகவும் வந்து சாதகமான நிலைகளில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து சற்று வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய தொழில் ஸ்தானம் அப்படின்னு இப்போ வரும் பொழுது தொழிலோ வியாபாரமோ வரும்போது உங்களுக்கு நல்லபடி நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு வளர்ச்சி இதெல்லாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தென்பட ஆரம்பிக்கும். அதாவது கடந்த காலத்தை காட்டிலும் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலத்தில் உங்களுக்கு வந்து சில நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு வந்து கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகளில் நவ நவ கிரகங்களினுடைய சஞ்சாரம், கூட்டாணி பார்வை இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய அளவில் சாதகமான நிலைகளை உருவாக்கக்கூடிய வகையில் அமைகிறதுங்க. அதனாலேயே இந்த காலம் உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத தவ தவறே பண்ணாமல் நீங்கள் வந்து அவமானப்பட்டிருப்பீங்க. பழி பழி வந்து சுமத்த உங்கள் மீது வந்து வீண் பழி வந்து சுமத்தப்பட்டிருக்கலாம். இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்களில் வந்து அவமானங்களோ வீண் பழி சுமத்தப்பட்டோ நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு காயப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த காலம் உங்களுக்கு அப்படி இருக்காதுங்க. பழிக்கு பழி தீர்க்கக்கூடிய ஒரு காலமாக அமையப்பெறும். யாரெல்லாம் உங்களை வந்து பழி சுமத்தினார்களோ, உங்கள் மீது அபாண்டமான பழிகளை போட்டார்களோ, அவர்கள் அவர்கள் எதிரில் வந்து நீங்கள் தலை நிமிர்ந்து நின்று உங்கள் மீது போடப்பட்ட பழிக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த காலம் உங்களுக்கு அமையப்பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகுதுங்க. மான அவமானங்களுக்கு பயந்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் துடித்த துடிப்புக்கு எல்லாத்திற்குமே பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த நவம்பர் மாதத்தினுடைய பிற்பகுதி கிரகங்களினுடைய சாதகமான அமைப்பின் காரணமாக இருக்க போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதனால் நீங்கள் தைரியமாக ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் துணிச்சலோடு எதிர்கொள்ள போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களை உங்கள் மீது அபாண்டமான பழி சுமத்தியவர்களும் உங்கள் மீது வீண் பழி சுமத்தி அவமானப்படுத்தியவர்கள் முன்னாடி அவர்கள் முன்னாடி அவர்கள் வந்து உங்கள் முன்னாடி தலை குனிந்து நிற்கும்படியான சம்பவங்கள் நிகழ்வுகள் உங்களுடைய வாழ்க்கையில் அரங்கேற போகிறது. நீங்கள் தலை நிமிர்ந்து உங்களுடைய உங்கள் மீது சுமத்தப்பட்ட பழிக்கு பழி நீங்கள் தீர்க்கக்கூடிய வகையில் இருக்க பெற போகிறது இந்த காலம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அதிரடி மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட அனைத்து விதத்துலேயுமே சாதகமான கிரக நிலைகளும் அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் கிடையாது, உங்களுடைய பொருளாதார நிலைமை, நிதி நெருக்கடி இது மாதிரியான விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் வந்து சிரமப்பட்டிருப்பீங்க. கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அத்தியாவசிய தேவைக்கு கூட உங்களுக்கு பணம் பணம் வந்து இருந்திருக்காது. கையில் இருந்த பணம், சேமிப்பு சேமிப்புக்காக வச்சுருந்த பணம், இப்படி எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி உங்களுடைய அத்தியாவசிய தேவை கூட பணம் இல்லாமல் பல பேர் வந்து திண்டாட்டம் அடைஞ்சிருப்பீங்க. இனி அந்த காலம் கிடையாதுங்க. இனி சேமிக்கக்கூடிய வழக்கம், சேமிக்கக்கூடிய ஒரு நிலை உங்களுக்கு உருவாக போகிறது. கையில் உங்களுக்கு பணம் தங்க ஆரம்பிச்சிடும். இது நாள் வரைக்கும் நீங்கள் பட்ட அந்த கடன் பிரச்சனை, பண நெருக்கடி, திடீர் பண திண்டாட்டம், இது எல்லாத்துல இருந்துமே நீங்கள் இந்த காலத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவந்துருவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆரோக்கியம் ரீதியாகவும் பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்னதாக ரத்த காயம் பட்டிருக்கும். ஒரு சிலருக்கு வந்து சாலை விபத்து ஏற்பட்டு ஏற்படக்கூட வாய்ப்புகள் வந்து அமைஞ்சிருக்கும். ஒரு சிலருக்கு வந்து உடல் ரீதியான பாதிப்புகள் வந்து ஏற்பட்டு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெறக்கூடிய வா வாய்ப்பு கூட உங்களுக்கு இருந்திருக்கும். ஆனால் இந்த காலம் வந்து அப்படி இருக்காது. இந்த காலத்தில் அந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து நீங்கள் ரொம்பவும் தள்ளி இருக்க போகிறீங்க. உங்களுடைய ஆரோக்கியம் ரீதியாக ரொம்ப ஒரு சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் வந்து கொஞ்சம் இந்த சாலை விதிகளை பின்பற்றி பயணங்களின் போது கொஞ்சம் கூடுமான வரைக்கும் கவனமாக இருங்க. வாகனங்களை ஓட்டும் போது ரொம்ப கவனமாக இருங்க. ஹெல்மெட் போட்டுட்டு வாகனத்தை ஓட்டுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து இது கிரக மாற்றத்தின் காரணமாக உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த நவம்பர் மாதம் ஆரம்பத்திலேருந்து இந்த நவம்பர் மாதம் முழுவதுமாகவே உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சிறு கா இரத்த காயம் ஏற்படவோ சிறு விபத்து ஏற்படவோ வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனமாக இருப்பது அவசியம். சாலை விதிகளை பின்பற்றி ஹெல்மெட் போட்டு வாகனங்களை ஓட்ட வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படிங்கிறதையும் மறந்துடாதீங்க. அவசர அவசரமாக போகணும்னு அவசியம் கிடையாது. ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உங்களுடைய வேலைக்கோ பணிக்கோ நீங்கள் லேட்டாக போனாலும் ஒன்றும் தப்பு கிடையாது, ஒரு தவறும் கிடையாது. பர்மிஷன் போட்டு கூட நீங்கள் நிதானமாக செல்ல பாருங்கள். அவசர அவசரமாக வராதிங்க. இரவு நேரத்துலையும் அவசர பணி அவசர அவசரமாக கிளம்புறது, வேக வேகமாக வண்டியை ஓடுறது, நெடுந்தூர பயணங்களை மேற்கொள்கிற மாதிரியான விஷயங்களை வந்து முற்றிலுமாக தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி உங்களுடைய தொழில் வியாபாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா ஃபஸ்ட்டெல்லாம் முன்னாடிலாம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து நல்ல அமோகமான ஒரு தொழில் வளர்ச்சி, ரெட்டிப்பு லாபம் அப்படிலாம் இருந்திருக்கும். கடந்த ஒரு சில சில காலங்களாக இப்போ ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதமாக ஒரு ரெண்டு மூணு மாதமாக பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப மந்தமாக இருந்திருக்கும். ஏகப்பட்ட நஷ்டம் ஏற்பட்டிருக்கலாம். இல்லாட்டினா உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ அதை முதலீடு போட்டாலும் அதற்கான லாபத்தை உங்களால் எடுக்க முடியாமல் திண்டாட திண்டாடிட்டு இருந்திருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து அரங்கேறி இருக்கும். தொழில் தொழில் காரணமாக இல்லை வியாபாரம் காரணமாக உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கலாம். இல்லைன்னா பொருள் நஷ்டம் ஏற்பட்டிருக்கலாம், பண நஷ்டம் ஏற்பட்டிருக்கலாம், ஒரு முன்னேற்றம் இல்லாமல், வளர்ச்சி இல்லாமல், லாபங்கள் இல்லாமல் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம். இதுலேருந்துலாம் நீங்கள் வந்து இப்போ வந்து வெளியேற போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த காலம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய வகையில் அமைகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா அனைத்து விஷயத்திலையும் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் திட்டமிடலுடன் நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். எந்த ஒரு விஷயத்திலையுமே அவசரம் அப்படிங்கிறது வேண்டாம். பணப்புழக்கம் அப்படிங்கிறது கணிசமாகத்தான் உயர ஆரம்பிக்கும். வெளிவட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். இருப்பினும் நல்ல ஆதரவும் மரியாதையும் தங்களுக்கு கிடைக்கப் பெறலாம். இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பொறுமையுடன் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். எந்த ஒரு காரியமும் ஒரு முறைக்கு பல முறை முயற்சி செய்த பிறகே முடிவடையலாம். எதிலையுமே தடை தாமதங்கள் இருக்கவே செய்யும். வீண் விவாதங்களில் இந்த காலகட்டத்தில் ஈடுபட வேண்டாம். தேவையற்ற அலைச்சலும் வாழ்க்கை துணையால பிரச்சனைகளும் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் கவனமாகவும் இருக்க பாருங்க. கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத சண்டை சச்சரவுகளும் எழ வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியதும் அவசியமாகிறது. அதே மாதிரி குடும்பத்தில் மனைவி மற்றும் மகளின் ஆலோசனையை கேட்டு செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பிள்ளைகளால் தர்ம சங்கடமான நிலைமைகளை நீங்கள் சமாளிக்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படக்கூடும். அதே சமயம் மாத பிற்பகுதி, அதாவது இந்த காலகட்டத்தினுடைய கடைசி பகுதி பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவிற்கு உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் முடிகிறதுல தடை தாமதங்கள் ஏற்படத்தான் செய்யும். ஆனாலும் அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொள்வதில் பிரச்சனை எதுவுமே இருக்காது. நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்களை வாங்குவீங்க. உறவினர்களால் அனுகூலங்கள் ஏற்படும். இருந்தாலும் சில பிரச்சனைகளும் ஏற்படத்தான் செய்யும். நண்பர்களினுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் இருக்கும்.